அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மே மாதம் 29ஆம் தேதி புதன்கிழமைங்க. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. புதன்கிழமை நாளில் நம்ம எந்த காரியத்தை வேணாலும் கண்ணை மூடிட்டு செய்யலாம். நல்ல பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த நாளில் ஒரே ஒரு வெற்றிலையை வச்சு ஒரு பரிகாரம் வந்து செய்ய சொல்லியிருந்தேன். நேற்று இரவே அந்த வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதை நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னாவே போதும். திரும்பவும் 3 மாதம் கழித்து இன்னொரு முறை செஞ்சீங்கன்னா போதும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், பணவரவை அதிகரித்து தரக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அது செய்வதற்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. இது வரைக்கும் அந்த வீடியோவை நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வீடியோ முடியும் போது எண்ட் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். பார்த்து இன்று இரவு 12 மணிக்குள்ளே செய்யுங்க. ஒருவேளை இன்றைக்கி செய்ய தவறுனீங்க அப்படின்னா அடுத்த வாரம் புதன்கிழமை அந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. மேலும் இன்று காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து லக்கே கிடையாது, நான் ஒரு துரதிர்ஷ்டசாலி, நான் ஏதாவது ஒரு காரியத்தை செய்யலாங்கும் போது அதில் ஏதாவது தடைகள் வரும், ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் அப்படின்ட்டு தினம் வந்து ஏதாவது தன்னைத்தானே தாழ்த்தி குறைச்சி மதிப்பீடு செய்வாங்க. அது மாதிரியெல்லாம் இல்லாமல் நீங்களும் ஒரு அதிர்ஷ்டசாலியாக மாறுவதற்கும் தினம் தினம் ஏதாவது ஒரு மிராக்கல், ஏதாவது ஒரு அதிசயம், அதிர்ஷ்டம் உங்கள் வாழ்க்கையில் நடப்பதற்கும் ஒரு சிம்பிளான ஒரு முறை குறித்து காலையில் வீடியோவில் வந்து போட்டிருந்தேன். ஒரு குறிப்பிட்ட லெட்டரை உங்களுடைய இடது தொடைப்பகுதியில் வந்து எழுத சொல்லியிருந்தேன். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான மெத்தடு. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் செஞ்சு பலனடைஞ்ச ஒரு மெத்தடு தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். அந்த மெத்தடு இன்றைக்கி தான் செய்யணும், நாளைக்கு தான் செய்யணும் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் எந்த நாள்லேயும் எந்த நேரத்துலையுமே செஞ்சு பலனடையலாம். சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பர்ஸில் வந்து பணம் தங்கவே தங்காது. ஏதாவது சேலரி வாங்கி அந்த பணத்தை ஆசையாக நம்மளுடைய பர்ஸில் வைக்கலாம் அப்படின்னு வச்சாங்கன்னா கூட உடனடியே ஏதாவது ஒரு செலவு வந்து உடனே அந்த பணம் வந்து காலி ஆகிடும். என்னடா பணம் வந்து வந்த சுவடே இல்லாமல் காணாமல் போயிடுச்சு, அதுக்குள்ளே ஏதாவது ஒரு செலவு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. அதாவது கையில் வந்து பணம் தங்கவே இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. இன்னும் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பண வரவில் ஏதாவது ஒரு தடை இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது நம்ம ஒரு பண விஷயமா போகிறோம் அப்படிங்கும்போது அதில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கையில் பணம் தங்கலை, வீண் விரயமாகுது, வீட்டில் பணம் சேர மாட்டேங்குது அப்படின்னுட்டு பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்குது இல்லையா? அதுக்கெல்லாம் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு பண வரவில் முன்னேற்றம் வந்து உண்டாகும். கையிலேருந்து பணம் வந்து செலவாகாது. அப்படி ஒருவேளை செலவானாலும் அது சுப செலவாக தான் இருக்கும். மேலும் அந்த செலவான தொகையானது 2 மடங்காக சீக்கிரமாகவே உங்களிடம் திரும்பி வரும் அப்படின்னே வந்து சொல்லலாம்.
இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். கணவருக்காக மனைவியும் செய்யலாம். இதை செய்யறதுக்கு பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கனாலுமே தாராளமாக இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இப்போ நீங்கள் விடுமுறைக்காக ஊரில் இருக்கிறீங்க, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கிறீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கிறீங்க, அப்போ செய்யலாமான்னு கேட்டால் அங்கேருந்தும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பரிகாரத்தை புதன்கிழமை நாளில் மட்டும்தான் வந்து செய்யணும். இதில் உங்களுக்கு நான் ரெண்டு மெத்தடு வந்து சொல்லித்தரேன். ஒன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ வேண்டுமோ அப்போ வேணா செய்யலாம். ஆனால் இன்னொன்று பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புதன்கிழமை நாளில் தான் செய்யணும். அதுவும் புதன் ஹோரை நேரத்தில் தான் வந்துட்டு செய்யணும். ஒருவேளை இந்த வாரம் புதன்கிழமை உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் புதன்கிழமை புதன் ஓரை நேரத்தில் கூட நீங்கள் செஞ்சு பலனடையலாம். புதன்கிழமை அப்படின்னாவே புதன் ஓரை அப்படிங்கிறது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த மூன்று நேரத்தில் தான் வரும். இந்த மூன்று நேரங்களில் எது உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த நேரத்தில் நீங்கள் இதை செஞ்சு பலனடையலாம். சரி, இப்போ இந்த முறையை எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இது செய்யறதுக்கு நீங்கள் ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கணும். அது உங்களுடைய பூஜை அறையாக இருக்கலாம், இல்லை ஹாலாக இருக்கலாம், இல்லை டைனிங் ஹாலாக இருக்கலாம், இல்லை பெட்ரூமாக இருக்கலாம். எங்கே வந்து நீங்கள் உட்காந்து செஞ்சால் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்களோ அங்கே வந்து நீங்கள் உட்காந்துக்கணும். இந்த பரிகாரத்தை செய்யும்போது யாருக்கிட்டேயும் வந்து பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. ரொம்ப வந்து ஒரு அமைதியான சூழ்நிலையில தான் நீங்கள் இதை செய்யணும். அதாவது மனசில் எந்தவித குழப்பங்களும் கவலைகளும் இருக்கக்கூடாது. நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி குடிங்க. நல்ல ஒரு டீப் ப்ரீத்தும் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து தேவைப்படுது. இந்த வெந்தயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்கு உகந்த தானியமாக கருதப்படுது. இயல்பாகவே இந்த வெந்தயத்திற்கு பசித்தன்மை உண்டு. இதை நாம் பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறோம், அதுவும் பணம் சம்மந்தப்பட்ட பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறோம் அப்படிங்கும்போது இது வந்து எப்படி ஒரு பசையினை கையில் ஒட்டிக்கும் அதே மாதிரி தான் இது வந்து பணத்துக்காக செய்யும்போது பணம் வந்து நம்ம பர்ஸை விட்டு செலவாகாது, அதாவது வீண் விரயங்கள் வந்து ஆகாது அப்படின்னே சொல்லலாம். மேலும் இது பணத்து கூட வைக்கும்போது பணம் பணத்தை ஈர்க்கும்னு சொல்கிற மாதிரி வேறு எங்கெங்க இருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வரணுமோ அதையெல்லாம் ஈர்த்து கொண்டு இதனிடமாக கொண்டு வந்து சேர்த்திடும் அப்படின்னு சொல்லலாம். அத்தகைய சக்தி வாய்ந்தது தான் இந்த வெந்தயம். இதில் வரக்கூடிய அந்த மைல்டான நறுமணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்ததாகவே கருதப்படுது. அதனால் இதை நம்ம பரிகாரத்துக்கு பயன்படுத்தினோம்னா நல்ல ஒரு ஃபாஸ்டான ரிசல்ட்டே கிடைக்கும். இப்போ அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கணும். பச்சை நிறம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மணி அட்ராக்ஷனுக்கு பெஸ்ட்டான ஒரு நிறமாக கருதப்படுது. மேலும் குபேரருக்கும் பார்த்தீங்கன்னா பச்சை நிறம்ங்கிறது தான் உகந்தது. புதன் பகவானுக்கும் பார்த்தீங்கன்னா பச்சை நிறம் அப்படிங்கிறது தான் உகந்தது. அதனால் எல்லாருக்கும் பொருந்தும்படி இருக்கக்கூடிய இந்த பச்சை நிறத்தை இந்த பரிகாரத்துக்கு நாம் பயன்படுத்தணும். தேவையான இந்த பொருட்களை எடுத்துட்டு ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. இப்போ உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரன்னு தேய்ங்க. இதன் மூலமாக ஒரு வெது வெதுப்பான சூடு வந்து பரவும். இப்போ உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் உள்ளங்கையில் கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்தீங்கன்னா சுக்கரமேடுன்னு சொல்லுவோம். இந்த சுக்கரமேட்டு பகுதியில் ஒரு சர்க்கிள் வந்து நீங்கள் வரைகிறீங்க. இது பார்த்தீங்கன்னா எனர்ஜி சர்க்கிள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதனால் கேப் இல்லாமல் வந்து வரைஞ்சிக்கோங்க. நீங்கள் சாதாரணமாக வரைஞ்சாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு மூடியை பயன்படுத்தியோ வளையலை பயன்படுத்தியோ வரைஞ்சிங்கனாலும் சரி, கேப் இல்லாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான ஸ்விட்ச் வேர்டை வந்து நீங்கள் இதில் எழுதணும். இப்போ ஸ்க்ரீனில் எப்படி காட்டணும் அதே மாதிரி வந்து எழுதுங்க. கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும். ஆட், ADD, add. அதுக்கு கீழே வந்து கவுண்ட், COUNT, count. அதுக்கு கீழே money, MONEY, add count money. இதுக்கு கீழே 520 அப்படிங்கிற மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் இதையும் வந்து நீங்கள் எழுதுறீங்க. இந்த ஸ்விட்ச் வேர்டு மட்டுமே போதும், பணவசியத்தை ஈர்த்து தரும். கூடவே நம்ம இந்த பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பரையும் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நல்ல ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டே கிடைக்கும். இது எழுதிட்டு அந்த அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சொன்னேன் இல்லையா, அதை வந்து நீங்கள் இந்த சர்க்கிள்குள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த வார்த்தையை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை வந்து சொல்லுங்கள். Add count money 520, add count money 520 இப்படி வந்து சொல்லுங்கள். சொல்லி முடித்த கையோட பணம் உங்களை நோக்கி வர மாதிரியும் உங்களுடைய பண பிரச்சனையெல்லாம் தீர்ந்த மாதிரி அப்படியே வந்து கற்பனை பண்ணி பாருங்க. அதன் பிறகு இந்த வெந்தயத்தை புதன் ஹோரை நேரத்தில், அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 நேரம் வந்து முடிஞ்சிடுச்சு. இரவு 8 to 9 மணிக்கு நம்மளுக்கு ஒரு புதன் ஹோரை நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் இதை நீங்கள் உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கும் இடத்துல வந்து நீங்கள் போட்டுருங்க. 2 மெத்தடு சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா. இப்போ இந்த வெந்தயத்தை போடுறது தான் பார்த்தீங்கன்னா புதன் ஹோரை நேரத்தில் நம்மளுடைய பர்ஸில் வந்து போடணும். வெந்தயம் இல்லாமல் இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு கேட்குறவங்கெல்லாம் இந்த ஆட் கவுண்ட் மணி 520ங்கிறத எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாம். இது சாய்ஸ் வந்து உங்களுடைய இதுதான். அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், எத்தனை நாள் இந்த வெந்தயம் அப்படியே பர்ஸில் இருக்கணும் அப்படின்னுட்டு. இதனுடைய நறுமணம் போகிற வரைக்கும் வச்சிருக்கலாம். அதாவது ஒரு 2 மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா இதனுடைய வாசமெல்லாம் குறைஞ்சி போயிருக்கும். அந்த சமயத்தில் இதை வந்து நீங்கள் பறவைகளுக்கு உணவாக போட்டுட்டு மறுபடியும் ஒரு புதன்கிழமை நாளில் புதன் ஹோரையில் இதே பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக இதை செய்வதன் மூலமாக உங்களுக்கு வீண் விரயமாகாது, பணம் பல மடங்கு சேரும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன். மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.